Hi, இன்னைக்கு வந்து ஒட்டுக்கா சொல்லு.
Hi
ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம அம்முக்குட்டியோட விளையாட போறோம்.
hi ஏ
என்ன விளையாட்டுன்னு கேட்டோம் அப்படின்னா kannamboochi.
kannamboochi. அதுவாக ஒளிஞ்சு குண்டு
அம்மு தான் வந்து எங்களை எல்லாம் அம்மு வந்து எங்களெல்லாம் கண்டுபிடிக்க போறா. நாங்கெல்லாம் போய் ஒளிஞ்சுக்க போறோம். ஓகேவா அம்மு? ரெடி ஆயிட்டாங்க மேடம். ஏ அது இருக்கு, அது வேண்டாம். குச்சி எடுத்து வந்து அடிக்க போறா. இந்த குச்சியெல்லாம் கொடுக்க போறதில்ல. குச்சி கொடுத்தேன்னா அவ வந்து எங்கேயாவது கண்ணுக்கு பட்டுரும். அதனால குச்சியை விட்டுட்டு நம்ம வேற ஏதாவது கொடுக்கலாம். நீ ஏன் அதுக்குள்ள குச்சியை கொடுத்தேன்டா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து யார் அம்மு?
ஏய், என்ன என்ன விட்டுட்டு விளையாடுறீங்களா நீங்க?
ஐயோ அதான் வந்துட்டில.
வாங்க தர, நீங்க வாங்க.
ஆமா,
ஃபர்ஸ்ட் வந்து யார் அம்மு கண்டுபிடிக்கிறாளோ அவங்க வந்து அவுட்டு.
அவுட்.
அவங்க வந்து அம்முக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ஹெல்ப் பண்ணலாம்.
ஓகேவா?
அம்மா அம்மா அவளுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறேனே, நான் பண்றேன்.
வேண்டாமா? எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு பிராக்டிஸ் கொடுப்போம்.
ஆ ஓகே, வாங்க. ஏய் வாங்க வாங்க வாங்க.
ஓகேவா? Ready? One two three
Two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven,
One, two, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen.
thirteen fourteen fifteen.
One, two, three, four, five, six, seven, eight, nine, two,
One two three four five six seven eight nine
எல்லாரும் ஓடிடலாம்ப்பா.
three.
எல்லாரும்
one
என்னடா என்னடா எங்கடா போயிருந்தீங்க அப்படின்னு.
பச்சை மண்ணுப்பா நீ. சந்தைக்கு போற அண்ணன் வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன்.
டேய், இதெல்லாம் பார்த்து கூட நான் யாருன்னு தெரியல.
அம்மா அம்மா அம்மா, ஓய் அம்முக்குட்டி,
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே. ஃபர்ஸ்டே எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். ஆ சரி சரி பா பாப்பா. ம் போட்டு பா. ஓ சரி வா, கீழே இறங்கு. சரி சரி அழுக. சரி மத்தவங்களை கண்டுபிடிக்கலாமா? மத்தவங்க அவ்வியம்மா ஓடக்கா ராக்கி தண்ணா கண்டுபிடிக்கலாமா? வா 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 போலாம் வா வா. ம்
அம்மா அம்மா அம்மா.
ஏ அங்க அங்க யாரும் இல்ல. வா வா வா, வா அவங்க போய் தேடி பார்க்கலாம். வா அங்க போய் தேடி பார்க்கலாம். வா வா வா. ஏ வா. போ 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 போ.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்க பினிஷிங் சரியில்லையப்பா.
ஆ
ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
கீழே சத்தம் கேக்குது பாரு.
டேய், இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
டேய் அம்முக்குட்டி.
அட ஊர்ல இருக்கிற அம்புட்டு பிள்ளைங்களை முத்துப்பாண்டி மாதிரி ஆம்பளை வேணும் சொல்றாங்க.
ஆ அம்முக்குட்டி கண்டுபிடிச்சிட்டா.
கண்டுபிடிச்சிட்டாங்க அம்முக்குட்டி.
அம்முக்குட்டி ரெண்டாவது ஆளா கண்டுபிடிச்சிட்டா. ஏ சரி, நீ அடுத்தது அவங்க ராகேஷ் அண்ணா போனாக்கா கண்டுபிடிக்கலாம். எந்திரி.
வா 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 வா.
ம் எந்திரி எந்திரி.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டா.
கண்டுபிடிச்சிட்டியா? ஏ ராகேஷ கண்டுபிடிச்சிட்டா. Clap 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 clap.
என்ன நீ கண்டுபிடிச்ச? மூணாவது ஆளா கண்டுபிடிச்சிருக்கிற.
சரி, நீ அடுத்து போனாக்கா. போனா எங்க? போனா
அதான் போய் போன கத்தோடு போ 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 போன கத்தோடு.
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய. இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
ஏய் என்ன கண்டுபிடிச்சா? ஏன் எல்லாரும் அவுட்டு?
ஏ
நீ தான் ஃபர்ஸ்ட் அவுட். ஏய் என்ன அம்மா என்ன ஏன் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச?
ஆமா, நீதான் ஃபர்ஸ்ட் அவுட்டு.
நான் அவுட்டாமா?
பாசிதா பாசிதா
ஒழுங்கு மரியாதை வா
வா வா.
வா. ஏன் நான் தான் ஃபர்ஸ்ட் அவுட்டா?
ஆமா, நீதான் ஃபர்ஸ்ட் அவுட்டு.
ஆமா. அப்ப நீங்களே வந்திருக்கிறீங்க?
அதை நம்பிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட்னு கேக்குறா.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
யார் அது ஃபர்ஸ்ட் அவுட்டு?
ஃபர்ஸ்ட் அவுட்டு போவோம் அச்சு.
அச்சோ கண்டுபிடிச்ச உன்னை.
ம்
ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜிங்கா.
ம்
ஐயோ என்ன வச்சு எப்படி கண்டுபிடிச்சிட்டா அம்மு? ஏய் அண்ணிலாம் எப்படி கண்டுபிடிச்ச?
ஆமா, நல்லா கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் இப்படி உடைச்சிட்டு இருந்தேனா வந்து சிரிச்சா என்னடா சிரிக்கிற சத்தம் கேக்குது?
ம்
அம்மா
அம்மா ஒரு நிமிஷம், அம்மா விளாண்டதுக்காக வந்து அம்முக்கு வந்து நான் வந்து பெரிய ராணி இல்லை, என் கழுத்துல இருந்து பாசி எடுத்து நான் அம்முக்கு இப்படி போட்டு விடலாம்.
உங்களுக்கு யாருக்கா சிரிப்பு வந்துச்சா? வரல. இல்ல எனக்கே வரல, உனக்கு வந்துச்சா? சொல்லு நீ.
சிரிப்பற மாதிரி சிரிக்கிற. ஏய் குடுறா அம்மு பாசி எனக்கே நானே போட்டு.
ஏ மகாராணி சொன்ன.
புடுங்கிரு. ம், தரலன்னா அடிதான் உழுகும்.
சரி ஓகே, சரி ஓகே.
ம், கொடுத்துரு. அம்மு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக விளையாடி இருக்கா. அது kannamboochi எல்லாத்தையும் தேடி தேடி விளையாடி இருக்கா.
அம்மா
செம சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக எல்லாரும் விளையாடுறத விடவும் அம்மு கூட விளையாடும் போது பாரு
நீங்க யாருமே பைசா வேணாம், நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே போட்டுக்கிறா.
பிடிச்சிருக்கா? உமா கொடுத்துக்கோ. உமா உமா. ஆ
அவ்வா அவ்வா.
சூப்பராக விளையாண்டா. இனி இவளை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடி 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 இவங்களுக்கெல்லாம் லீவ் விட போகிறாங்களா, இந்த மாதிரி நிறைய விளையாட்டு காட்டி அவளை இன்னும் நல்லா சுறுசுறுப்பாக்கி நல்லா விளையாட வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஏ ஏ கத்தாத.
அம்மா இந்த விளையாட்டு இந்த விளையாட்டு உனக்கு எப்படி பிடிச்சிருந்தது, எப்படி நல்லா இருந்தது சொல்லுங்க பார்க்கலாம்.
நல்லா ம் ம்
சொல்லுங்க சொல்லுங்க.
நினைப்பா வெளியே போங்கடா அயோக்கிய ரஸ்கில்களான்னு.
அப்படியே அப்படியே அப்படிதான்.
அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அம்மா கை தட்டு. அம்மா கை.
அம்மா எப்படி விளையாண்டா அப்படின்னு நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட நாங்கள் வந்து இன்னைக்கு கிளம்புறோம். அவ்வளோதான். டாட்டா பாய்.